ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்மக்கிட்ட என்னென்ன கூடை இருக்குது, எந்த சைஸில் இருக்குது, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்துருங்க. இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, வீடியோக்குள்ளே போடுறாங்க, போன உடனே வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க மாட்டுறாங்க. ஃபுல்லாக பார்க்காம நம்ம என்ன சொல்ல வரோன்றதை பாதியிலே விட்டுட்டு முழுசாக தெரிஞ்சிக்காமல் நம்மளோட நம்பரை எடுத்து நம்ம கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி உடனே கூட என்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, இல்லை நான் பின்னி தரேன் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம வந்து வீடியோவில் என்ன சொல்ல வரோன்றதை முழுசாக வந்து காது கொடுத்து யாரும் கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. நான் வந்து வீடியோ போடும் போதே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நான் வந்து இந்த வீடியோவில் என்னோடய லாப நோக்கத்துக்காக நான் போடலை, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் இதை ஆரம்பித்து இது இப்போ இதுக்கே நல்ல முறையில் போயிட்டு இருக்குது. அதுக்காக தான் இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்கிறோன்னா அது வந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி எனக்காகலாம் எந்த ஒரு சுயநலத்துலேயும் நம்ம இதை சொல்லலைங்க. இப்போ இந்த கூடை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூன்றரை ரோல் தாங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கூடை வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து மூன்றரை ரோல் ஆயிடுச்சுங்க ஒயரு. இதை பின்னிருக்காங்க அழகாக. முப்பது நீளம் வந்து முப்பது, அகலம் வந்து பதிமூணு கிட்ட போட்டிருக்காங்க. உயரமும் அதேமாதிரி முப்பது தான் போட்டிருக்காங்க கரெக்டாக. ஆனால் கூடை பார்க்க நல்லா பெருசாகவே இருக்குது. இது வந்து இப்போ எனக்கு நான் அஞ்சு கூடை பின்னங்க. அஞ்சு கூடையில் வந்து ரெண்டு கூடை சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் மூணு கூடை இருக்குது. இந்த கூடை இப்போதைக்கு கையில் இருக்குது. தேவையானவங்க யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடை வேணும்னா வாங்கிக்கலாங்க. இது போல் இன்னும் சைஸ் சைஸாக கூடைகள் நிறையா இருக்குங்க. நான் ஒரு ஒரு கூடையாக இப்போதைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கூடை வந்து எத்தனை ரோலில் பின்னிருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தா தான் கடைசி வரையும் எத்தனை கூடை என்கிட்ட இருக்குது, என்னென்ன சைஸில் இருக்குதோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே வந்து ஒரு கூடை சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கூட நீங்கள் என்கிட்ட கூடை வாங்கி கூட நீங்கள் மற்றவங்களுக்கு உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து இப்போ சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாக்கா மொத்தமாக ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா நம்ம வந்து ரேட்டு வந்து நம்ம லாபம்லாம் பார்க்காம ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு செலவு போக மீதியை வந்து கூட நான் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ரோல் கூடங்க. ஒன்றரை ரோலுக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா கைப்பிடிலாம் நல்லா பார்க்க அர்த்தமாக போட்டிருக்காங்க. கைப்பிடி வேறு மாடலில் போட்டிருக்காங்க. அதனால் இந்த கூடையும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த கூடை பார்த்திங்கன்னா ஒன் ரோல் தாங்க. ஒன் ரோல் வச்சு போட்டிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. கூடை அழுத்தமாகவும் இருக்குது. இது கலர் பார்த்திங்கன்னா சாண்டல் வித் க்ரீன், சாண்டல் இல்லை எல்லோ, எல்லோ வித் க்ரீன்ற மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ இந்த கூடை பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு ரோல் தாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து மதுரையில் உள்ளவங்க தான் ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க பின்னி அனுப்புனாங்க. கூடை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, கல் மாதிரி இருக்குது. ரெண்டு ரோல் தான் ஆகியிருக்கு இதுக்கு. இதுக்கு கைப்பிடியும் பார்த்திங்கன்னா வேறு மாடல் தான் போட்டிருக்காங்க. இந்த மாடல் கைப்பிடி யாருக்காவது வேணும்னு சொன்னால் கூட அதே போல் நாங்கள் கூட வந்து அந்த கைப்பிடி போட்டு பின்னி கொடுப்போங்க. நான் வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா அந்த உருட்டு கைப்பிடி தான் போடுவேன். ஆனால் இந்த கூடைக்கு வந்து இந்த கைப்பிடி போட்டிருக்காங்க. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. ஆனால் கலர் டிம்மாக இருக்குன்னு நினைக்காதுங்க. ஆனால் இந்த மாதிரி கலர் தான் அழுக்குப்பட்டால் தெரியாது. அதனால் இந்த மாதிரி கூடைலாம் நல்லா போகுங்க நமக்கு. இது வந்து குட்டி கூடைங்க. குட்டி கூடை வந்து இது வந்து ஆஃப் ரோல் தாங்க ஆச்சு இது பின்னுறதுக்கு. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் இந்த கூடையை பற்றி. அதனால் இது வந்து இந்த சைஸில் போட்டாக்கா ஒரு ஆஃப் ரோலில் போட்டுடலாங்க. இது வந்து கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. கலர் பாருங்கள், சூப்பராக வந்து எப்படி சாண்டலும் க்ரீனும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா டார்க்காக நல்லா இருக்குது. செக்குடு மாடலில் போட்டிருக்காங்க. இது வந்து நான் வாங்கினது ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இது மேலே வந்து ஒரு பத்து இருபது தான் வச்சு சேல்ஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம ரேட் வச்சு விற்றா போகாது. இந்த கூடையும் ஆஃப் ரோல் தாங்க. எல்லாம் ஒரே சைஸுங்க. ஒரே சைஸாக ஒரு பத்து கூட ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த குட்டி கூடலாம் இன்னும் நான் கொண்டு போய் யார்ட்டையும் கொடுக்கல, என்கிட்ட தான் இருக்குது. இப்போ இந்த கூடை பார்த்திங்கன்னா ஒன் ரோல் கூடைங்க. ஒன் ரோல் கூட தான். இந்த கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கு. லைட் ரோஸ் வச்சு போட்டிருக்காங்க. ப்ளூ கலரும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்க. இங்கு ப்ளூங்க, இங்கு ப்ளூ அப்புறம் வைலட்டு, ரோஸு, இது மூணு கலரும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கூடையும் நல்லா தான் இருக்குது. கைப்பிடியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. இந்த கூடை பார்த்திங்கன்னா சாண்டலு, ப்ளைனாக சாண்டல் கலர் வச்சு போட்டிருக்காங்க. ஆனால் அதிகமாக யாரும் இதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா வாங்கினா அழுக்கு பட்டுருன்னு சொல்லிட்டு யாரும் வாங்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம எது வாங்க மாட்டோம்னு நினைக்கிறோமோ அதுதாங்க ஃபஸ்ட்டு சேல்ஸ் ஆகும். இதே மாதிரி தான் நான் ஏற்கனவே ஒரு ஒயிட் கலரில் ப்ளைனாக ஒயிட் கலரில் போட்டேங்க. நடுவில் ஒரு பிங்க்கும் க்ரீனும் வந்து ஒரு ரெண்டு லைன் கொடுத்து போட்டேன். ஆனால் அந்த கூடை பின்னி முடிச்சதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு. இதேமாதிரி குட்டி கூடை தான், பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் அதை தான் வந்து எல்லோரும் விரும்பி டக்குன்னு எடுத்துகிட்டு போன உடனே வாங்கிட்டாங்கங்க. என்ன ரேட்டு சொன்னோமோ அந்த ரேட்டை அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. குறைக்கவே இல்லை, பேரம் பேசவே இல்லைங்க. அப்படியே உடனே வாங்கிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன். இந்த தாங்க மூன்றரை ரோல் கூட தாங்க இப்போதைக்கு இது இருக்குது. ஆனால் இது வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. நானும் ரேட்டு சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னும் அதை முடிவு பண்ணலை. யாராவது அதுக்குள்ளே லோக்கலில் கேட்டால் கூட நான் கொடுத்துருவேங்க. இப்படி சேல்ஸ் ஆகிடுச்சுனாலும் நீங்கள் வந்து இப்போ இந்த கூடை தான் வேணும், இந்த கலர் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் இதேமாதிரி நாங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்து இதேமாதிரி பின்னி கொடுப்போங்க. ஏன்னா இது மாடல் நம்மகிட்ட நிறைய இருக்கிறதுனால இந்த கலர்லேயே இந்த மாடலே வேணும்னு சொன்னிங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி தருவோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.